எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். துதிக்க வைப்பாரே, உன்னை அலங்கரிப்பாரே, இடிந்து போனதெல்லாம் உயிர் தெழும்ப செய்வாரே. என் மனமே உன்னை மறப்பாரோ, தேவன் உன்னை மறந்து போவாரோ? துயரங்கள் எல்லாமே மறைய செய்வாரே, ஆனந்த தைலத்தை உன்மேல் பொழிவாரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாடுகள், பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள், பொல்லாத மனிதர்கள், எப்பக்கம் எனக்கு நெருக்கம், வியாதிகள் என்னை வேதனைப்படுத்துகிறது. நானும் என் குடும்பம் அழிந்து விடுவோமோ என்று நீங்கள் சோர்ந்து போனீங்களா? அல்லேலூயா. அவர் உங்களை நிலைநிறுத்துவார். வசனம் இப்படியாய் சொல்லுகிறது பாருங்க. கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை அவர் ஸ்திரப்படுத்தி, அல்லேலூயா, சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. அல்லேலூயா. இப்போ உங்களை நினைச்சாரா சீர்படுத்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்கு பயிற்சி கொடுத்து கொண்டு இருக்கிறார், சீர்படுத்துகிறார். ஹல்லேலூயா. பிள்ளைகள் நமக்கு பாருங்க கீழ்ப்படியலைன்னு சொன்னால் நம்மளுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிள்ளைகள் என்ன செய்கிறோம்? நம்ம அதட்டி வளர்க்குறோம், அடிக்கிறோம். ஒரு வயது வரைக்கும் நம்ம என்ன செய்றோம்? அடித்து வளர்க்குறோம். அது பிறகு பாருங்க பிள்ளைகளை அடிக்க முடியாது. அவங்கள என்ன செய்யணும்? ஜெபத்தினால தான் அப்படியே நம்ம கொண்டு போக முடியும். ஹல்லேலூயா. ஸ்கூல்லேயும் பாருங்கள் பிள்ளைகளை அடிக்க முடியாது. அல்ல அவங்க என்ன செய்வாங்க? அன்பால் கொண்டு போவாங்க, சீர்படுத்துவாங்க. இதை படி, இதை செய்யின்னு சொல்லி. அல்ல இல்லை, என்னை கர்த்தர் பாடுகளை துன்பங்களை கொடுத்து நம்மளை என்ன செய்ய சீர்படுத்துகிறார். ஹல்லேலூயா. அன்னைக்கு யோசேப்பை சீர்படுத்தினார். அவனுக்கு ஒரு உயர்வு வரணும். இங்கேயே கடந்தா அப்பாவுக்கு செல்லக்கூட்டியாக உட்காந்துக்கிட்டே இருந்தா அதை சீர்படுத்த முடியாது, அவனை உயர்த்த முடியாது. ஆபிரகாம் அப்படி தான் பாருங்க, வெளியே வான்னு தான் கூப்பிட்டாரு. அல்ல சீர்படுத்தினார், சீர்படுத்தி ஸ்திரப்படுத்துறார் பாருங்க. அல்லேலூயா. என்னையும் நிறைய சீர்படுத்தினார். அல்லேலூயா. அம்மை பாடுகள் உபத்திரம் வந்துடும், சோர்ந்து போயிடாதாங்க தேவ பிள்ளைகளே. உங்களை அவர் சீர்படுத்துகிறார். தகப்பன் பிள்ளையை நேசிப்பது போல அவர் உங்களை நேசிக்கிறபடினால அவர் நினைச்சார். ஒரு சில கஷ்டங்கள் அனுமதி கொடுக்கிற நம்முடைய சுபாவத்தை மாற்ற முடியாய், அவருக்காக நம்ம சொல்லிக்க முடியாய். ஆமென். யோசேப்பு பாருங்க, தகப்பட்ட இருந்திருந்தா அந்த உயர்வு வந்திருக்காது. அந்த பொறாமப்பட்ட மக்கள், கூட பிறந்தவங்க, பொறாம பிடிச்சவங்க, அல்ல இல்லையா, உள்ளே இருந்து நினைச்சவங்க நெருக்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த உயர்வை பார்க்க முடியாது.
அதனால தான் யோசேப்பு கர்த்தர் வெளியே கொண்டு போய் ஹல்லேலூயா அவங்க நிமித்தமாக விட்டு போட்டுட்டார். அவங்க நிமித்தமாக, அண்ணன் மார் நிமித்தமாகவே அந்த பாடுகளை, பிரச்சனைகள். ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் அப்படியே விட்டுட்டாரா? ஹல்லேலூயா. சீர்படுத்தினாரு, ஸ்திரப்படுத்தினாரு, பலப்படுத்தினாரு, நிலைநிறுத்திட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனால் எஸ்தர் ராஜாத்தியும் கூட ஒரு வேளை அம்மா அப்பா இருந்தால் அந்த ராணியாக மாறி இருக்க மாட்டாளா இருக்கும். அவர் ராணியாக மாறணும், ராஜாவுக்கு மனைவியாக ராணியாக மாறணும். பாருங்கள், தாய் தப்பு இல்லைன்னு இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பா. ஆனால் அவளை சீர்படுத்தினார் பாருங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் கூட கஷ்டங்களை உங்களை சீர்படுத்தி கொண்டு இருக்கிறார். அவர்களை சீர்படுத்துகிறார். அல்ல இல்லை, பிள்ளைகளை பார்த்து நம்ம சொல்கிறோம், இப்படி போ சொன்னால் இப்படி போகுது, இப்படி செய்ய சொன்னால் இப்படி செய்யுது, இதை படி சொன்னால் இதை படிக்கு, இந்த இடத்துக்கு போகாதுன்னா இந்த இடத்துக்கு தான் போகுது, உனக்கு ஹெல்ப் ஃப்ரெண்டு வேண்டான்னா ஹெல்ப் ஃப்ரெண்டு தான் வேணும்னு சொல்லுது, பாய் ஃப்ரெண்டுனா பாய் ஃப்ரெண்டு தான். ஒரு சகோதரி இப்படி அழுதாங்க, அதனால தான் நான் பேசுகிறேன். ஹல்லேலூயா. ஒரு மகா பாருங்கள், காலேஜுக்கு போகிறா. இந்த பையன்கிட்ட பேசக்கூடாதுன்னா அந்த பையன்கிட்ட தான் பேசுவேன், எனக்கு அவன் பாய் ஃப்ரெண்டு. ஹல்லேலூயா. வீட்டுக்கு வந்தும் பாருங்கள், எப்பவும் ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். ஹல்லேலூயா. தாய் தப்பு சத்தம் போட்டாங்க, கேட்கல. ஹல்லேலூயா. மீண்டுமா பாருங்கள், அந்த பிள்ளை தவறான வழியில் போயிட்டாங்க. அந்த குடும்பங்கள் அவமானம். ஹல்லேலூயா. இன்னைக்கு பாரு, கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டுங்காங்க. அப்படியே பாருங்கள், சில குடும்பங்கள் அப்படியே என்ன செஞ்சிருது, வழி தவறி போய் பெற்றோர்களுக்கு அவமானம் கொடுத்துருது. இன்னைக்கு உங்கள் பிள்ளைகளை நீங்கள் என்ன செய்ய சீர்படுத்த பார்க்குறீங்க, சில நேரங்கள் சீர்பட மாட்டுக்குது, நீங்கள் புலம்புகிறீங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளில் உங்களை அவர் சீர்படுத்துகிறார். பிள்ளைகள் நிமித்தமாக சீர்படுத்துவார். ஆமென். வருமானத்தை சீர்படுத்துவார். எந்தெந்த இடத்துலலாம் அவர் நம்மளை பிடித்து பிடித்து நம்மளை சீர்படுத்துகிறாரோ தெரியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி சீர்படுத்துவார் பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிரச்சனைகள், பாடுகள், துன்பங்கள் வரும் பொழுது ஆண்டவரே என்னை சீர்படுத்துங்கப்பா, இதில் என்ன தவறி விழுந்தேனோ என்னை எடுத்து நிறுத்திருங்கப்பா, மன்னிச்சிருங்க ஏசப்பா. நம்ம தாழ்த்தி செபிக்கும் போது பாருங்க, அல்லையிலே ஸ்திரப்படுத்துறாரு, அவர் பலப்படுத்துறாரு. சோர்ந்து போகும் பொழுது எழும்புமா, ஏம்மா சோர்ந்து போறா, நீ பலப்படு. அல்லேலூயா. என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவினால் எல்லாம் செய்ய எனக்கு பலனுண்டு. அல்லேலூயா. அவர் பலப்படுத்துறார் பாருங்க, நிலை நிறுத்துவார். நீங்க அப்படியே அழிந்து போக மாட்டீங்க, அப்படியே அவங்களை விட்டுட்டு போக மாட்டாரு. இல்லை இல்லை, பிள்ளைகள் சீர்படலைன்னு சொன்னால் அப்படியே விட்டுறோமா? இல்லை பாருங்க, எப்படியாவது ஆமென் ஸ்திரப்படுத்தி என் பிள்ளைகளை வெளியே கொண்டு வந்துடணும்னு சொல்லி நம்ம பெற்றோர் நினைச்சிடறோம், முயற்சிக்கிறோம்.
அல்லேலூயா. அதே மாதிரி தான் நம்ம அப்பாவும் பாருங்கள், இந்த பிரச்சனையை கொடுத்தா அவர் சீர்படுத்துற மாட்டாங்க, இந்த பிரச்சனையை கொடுத்தா என் பிள்ளை எழுப்பி வந்துட மாட்டாளா, செபிச்சிட மாட்டாங்களா, வேதத்தை வாசிக்க மாட்டாங்களா, ஆலயத்துக்கு போக மாட்டாங்களா, நான் அவங்கள கொண்டு பெரிய காரியங்களை செய்ய நினச்சிருக்கிறேனே. அப்போ லாபம் நினைச்சாராம், சீர்படுத்துகிறார். அல்லேலூயா. வியாதியில் நீங்கள் மூழ்கி போக மாட்டீங்க, கடன் பிரச்சனையில் மூழ்கி போக மாட்டீங்க, இந்த பாடல நீங்கள் மூழ்கி போக மாட்டீங்க. தண்ணீரை கடக்கும் போது உன்னோடு வருகின்றே, அக்கினியில் நடக்கும் போது கூடவே வருகின்றீர். மூழ்கி போவதில்லை, நான் எரிந்து போவதில்லை, மூழ்கி போவதில்லை. பாடுங்க தேவ பிள்ளைகளே. ஆமென். நீங்கள் மூழ்கி போக மாட்டீங்க. அவங்களை அல்லேலூயா சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துவார். அநேகருக்கு பிரயோஜனமாய் உங்களை மாற்றுவார். என்னை சீர்படுத்தினார் பாருங்க. அல்லேலூயா. பாடுகள், துன்பங்கள், துயரங்கள், வறுமை, தரித்திரம், தனிமை, வியாதி, பிரிவினைகள். சபலவரி கதூரி கரபா. ஹல்லேலூயா. இப்பொழுது ஒன்றாய் நினைத்து நினைத்து அவரை துதிக்கிறேன். தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு கிடந்தேன். ஹல்லேலூயா. கொஞ்ச காலதாம்மா, கொஞ்ச காலதாம்மா, எழும்பி வந்துருமா. கிருபை நிறைய உனக்கு ஊற்றிருக்கு. அந்த கிருபை உன்னை காப்பாற்றும், அந்த கிருபை உன் பிள்ளைகளை பாதுகாக்கும். அல்ல பிள்ளைகளுக்காக தான் ரொம்ப நான் அழுவேன். 3 பிள்ளைகளை வளர்ப்பதற்கு அவ்வளவு நான் பாடு அனுபவிச்சேன். என்ன வருமானம் பாருங்கள், கொஞ்ச நாள் வந்த வருமானம் இருக்கும், பிற வருமானம் இருக்காது பாருங்கள். மந்திரவாதத்தினால் பிள்ளைச்ச கர்த்தர் அனுமதி கொடுத்தார், பொல்லாத மக்களுடைய கைகளை ஒப்பு கொடுத்தார். ஏன் என்று சொல்லி அழும் பொழுதெல்லாம் நீ உடைக்கப்படும் பொழுது உடைக்கப்படுற மக்களுக்கு நீ ஆறுதலாக இருப்பா. அல்லேலூயா. அழுவேன், புலம்புவேன். அல்லேலூயா. என் பிள்ளைகளுக்கு ஒன்றுன்னு சொன்னா பாருங்க, அப்படி கதறுவாண்ட சமூகத்தில். அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, ஆமே உங்களை சீர்படுத்துகிறார். சோர்ந்து போயிடாதங்க. ஐயோ நான் என்ன பண்ணுவேன், இந்த வியாதியில் அழிஞ்சிருவேனோ, இந்த கடன் பிரச்சனையில் அழிஞ்சிருவேனோ. அழிய மாட்டீங்க. கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை அவர் சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்த போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க தேவ பிள்ளைகளே. ரிபாக்கரபோ ஷபலபதி கண்ணீரோடு விதைத்ததெல்லாம் கம்பீரமாய் அறுக்க செய்தி எல்லாம் ஏசைக்கு சித்து நான் முடிந்ததே. ஹல்லேலூயா. எல்லாம் முடிந்தது. நிலைநிறுத்துவார் உங்களை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு மட்டும்தானே இந்த வியாதி, என் பிள்ளைகள் மட்டும்தானே கஷ்டப்படுறாங்க. சபாலபதி கதூருவி கரவா. ஒரு பக்கம் பாருங்க, என் பிள்ளைகளுக்கு திருமணம் நடந்தது. ஒரு பக்கம் சந்தோஷம் மகிழ்ச்சி, மற்றொரு பக்கம் ஒரு சில மக்களுக்கு பொறாமைகள், எரிச்சல். எப்படி நடந்தது, இனி பிள்ளைகள் எப்படி நான் வாழ விடுவேன்?
ஷபல கர்த்தர் எங்களை கைவிடலை. இன்னும் நான் கெஞ்சுறேன் பிள்ளைகளுக்காக, இன்னும் நான் என் பிள்ளைகளுக்காக புலம்புகிறேன் ஆண்டவர் சமூகத்தில். அவன் இன்னும் எங்களை சீர்படுத்தி இன்னும் எங்களை பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். அல்ல ஒவ்வொரு காரியத்திலும் பாருங்க, அவர் சீர்படுத்தி பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி நிலைநிறுத்துகிறார். ஒவ்வொரு நாள் நிலைநிறுத்துகிறார். ஒவ்வொரு நாள் நம்மளை பலப்படுத்துறாரு பாருங்க. ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளை பலப்படுத்துறாரு. அவர் பலப்படுத்தலைன்னு சொன்னால் நம்ம எழுப்பவே முடியாது பாருங்க. அல்லேலூயா. பிள்ளைகளை பார்த்து ஒரு அன்பான வார்த்தை சொல்லும் பொழுது, கவலைப்படாத, அல்ல கர்த்தர் உங்களோட இருக்கிறான்னு சொல்லி பாருங்க. சொல்லும் பொழுது பெரிய சந்தோஷம். அடுத்த ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது, கா நான் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேனே, என் பிரச்சனை மாறுமா? கவலைப்படாத, கர்த்தர் உன்னை பலப்படுத்துவாருமா, கர்த்தர் நிலைநிறுத்த சொல்லும் பொழுது பாருங்க, அவளுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஹல்லேலூயா. ஒரு சகோதரி ஹல்லேலூயா சொன்னாங்க, அக்கா உங்கள்கிட்ட பேசணும் போல எனக்கு இருக்குது, எங்கெல்லாமோ நான் செபிக்கேன், ஆனால் உங்கள்கிட்ட வந்து செபிக்கும் போது தான் எனக்கு பூஸ்ட்டு குடித்த மாதிரி இருக்கும் அப்படிம்பா. அப்படியே அழுதேன். நான் எத்தனை நாள் அழுதுருக்கேன் ஏசப்பா, ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறான்னு சொல்லி முடிய சமுதிரம் காத்திருந்த நாட்கள் எத்தனை, இன்னும் நான் காத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த சகோதரி இப்படி சொல்கிறாளேன்னு சொல்லி. ஹல்ல அந்த மகளுக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஹல்லேலூயா. கதர்னா அந்த மகா குறுக்கே பாருங்க, நாய் வந்துச்சான் கீழே விழுந்து. ஹல்லேலூயா. கால் கிராச்சர். ஹல்லேலூயா. ஏன்க்கா அந்த பாடு எனக்கு, ஏன் எனக்கு இந்த உபத்திரவம்? கால் கிராச்சர் ஆயிடுச்சு. ஹல்லேலூயா. செபிக்கும் போது சர்ப்பத்தின் வல்லமைகள் தொடர்ந்து வருதுமா, செபிமா. ஆமாக்கா, நான் ஒரு வாரமான சொப்பனம் பார்த்துட்டே இருந்தேன். ஏதோ ஒரு பள்ளத்தில் உட்காந்து அழுதுகிட்டே இருக்க மாதிரி சொப்பனம் பார்த்தேன். எனக்கு அர்த்தம் புரியலக்கா, நீங்கள் தான் அந்த அர்த்தம் சொல்லுவீங்கன்னு சொல்லி தான் உங்களுக்கு போன அடிச்சேன்னு சொன்னா. நீ தொடர்ந்து செபிமா, கர்த்தர் உன்னை விடவே மாட்டார். உன்னை என்ன செய்வார்? சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். ஹல்லேலூயா. சொன்னா என் பிள்ளை இப்போ தான் ஆமென் ஹல்லேலூயா எல்கேஜிக்கு போகுது. அந்த பிள்ளைய ஒரே ஒரு பையன் அவளுக்கு. இப்போ தான் நான் ஸ்கூலில் கொண்டு விட போவேன், கூட போனேன். கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வரும்பொழுது தான் இந்த பிரச்சனைக்கா. இனி வண்டி எடுப்பானா? மீண்டும் வண்டி எடுப்பா, மீண்டும் பிள்ளையை ஸ்கூலில் கொண்டு விடுவாள், நிலைநிறுத்துவார். அவளுக்கு அவ்வளோ சந்தோஷம் பாருங்கள். இன்றைக்கி உலகம் பாருங்கள், அன்பாக பேசுகிற பிள்ளைகளை தேடுகிறது, செபிக்கிற பிள்ளைகளை கத்தால இல்லையா தேடுகிறது. ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கன்னு சொல்கிறாரு பாருங்க. அவருடைய ஜனத்தை நீ ஆற்றணும் தேற்றணும். கர்த்தர் இன்னைக்கு உங்களை ஆற்றி தேற்றுகிறார் அந்த வார்த்தை நிமித்தம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போயிடாதங்க, நீங்கள் பலன் அடைவீர்கள், ஆமென், ஸ்திரப்படுவீர்கள். கர்த்தர் நிலை நிறுத்துவார். ஹல்லேலூயா. எப்பக்கம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி நீ போவதில்லை, அப்பனின் மார்பினில் சாய்ந்தென்றுமே எப்போதும் பாடிடுவேன். எப்படி பாடுவேனா என் இயேசு எனக்கு செய்ததே, ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரப ஷப லப தி கது. பொண்ணும் இல்லை, பொருளும் இல்லை, இயேசு உண்டு, அவர் நாமம் உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா, இயேசுவின் நாமம் உண்டு. ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி புலம்புறீங்களா? பொண்ணு இல்லை, பொருள் இல்லை, வீடு இல்லை, அது இல்லை, கிருபை இருக்குது உங்கள் மேலே. அந்த கிருபை உங்களுக்கு அற்புதங்களை கொண்டு வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. பணம் இருக்கிறவங்க கூட அதை செஞ்சு முடிக்க முடியாது. நம்ம பணம் இல்லாதவங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வது. கிருபை உங்களை வழி நடத்தும், கிருபை உங்களை காப்பாற்றி நிலை நிறுத்தும். ஷபலபரி கதோ ரிபி கரபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இயேசுவே உம்முடைய அக்கினி இறங்கட்டும். இயேசுவே வல்லமை இறங்கட்டும். பிள்ளைகள் சோர்ந்து போயிட்டாங்கப்பா. ஐயோ பாடு பாடு, பிரச்சனை, உபத்திரம், வீட்டில் சண்டை, வீட்டில் சமாதானம் இல்லை, பணம் இல்லை, கடன் பிரச்சனை, வியாதி, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, பிரிவினைகள், பிள்ளைகள் படிக்க மாட்டேங்குது, பிள்ளைகள் கீழ்ப்படிய மாட்டேங்குது, பிள்ளை திருமணம் பண்ணணும், பிள்ளைகளுக்கு குழந்தை இல்லை, பிள்ளைகள் திருமணம் பண்ணி கொடுத்த வீட்டில் நிம்மதி இல்லை. நம்ம எத்தனை குழப்பங்கள், எத்தனை வேதனைகள் ஐயா. ஒரு விசை மனம் இறங்கும் தகப்பனே, மனம் இறங்கும் ராஜா. அதிசயங்களை செய்யுங்கப்பா. இன்னைக்கு இப்பொழுது சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துங்கப்பா, நிலைநிறுத்துங்கப்பா. சமுதாயத்தில் நிலைநிறுத்துங்க இயேசப்பா. இயேசுவே உமக்கு நன்றி. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு போதும் தகப்பனே, நீர் போதும், நீரே போதும், நீரே போதும், நீரே போதும் இயேசுவே. சிங்கத்தின் பிள்ளையாய் என்னை மாற்றினீர், சாத்தானை ஜெயித்திட பலனளித்தீர். நீரே போதும், நீர் போதுப்பா. உங்கள் பிள்ளைக்கு நீர் போதுப்பா. நீங்கள் நிலை நிறுத்துவீங்கப்பா, பலப்படுத்தி நிலை நிறுத்த போறீங்கப்பா. அதற்காக நன்றி ஏசப்பா. அக்கினி இறங்கட்டும், மந்திரங்கள் தந்திரங்கள் எரிஞ்சு போகட்டும் ஏசப்பா. உமக்கு நன்றி. பொல்லாத பொறாம கண்கள்லாம் வெளியேறி போகட்டும். நிர்மூலமாக்கினவள் பாழாக்கின புறப்பட்டு போவார்களாக இயேசுவின் நாமத்தில். அந்த கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. வியாதி கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். சபாலதார கடன் கட்டுகளை உடைக்கிறேன். கடன் கட்டுகள் வருஷம் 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 ஒவ்வொரு நாளுங்களை வேதனைப்படுத்துகிறது. அந்த கடன் கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். தரித்திர கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். மந்திரவாத கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். பொல்லாத பொறாம கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். நன்மை கிருபை தொடரட்டும் ஏசப்பா. சோர்ந்து போன பிள்ளை நிலை நிறுத்துவீராக. இப்பொழுது ஸ்திரப்படுத்தும், பலப்படுத்தும், நிலை நிறுத்தும் ஆண்டவரே. ரீபாக்கரவா சந்திர வல்லம வல்லமை இறங்கட்டும். அக்கினி இறங்கட்டும் ஐயா, அக்கினி இறங்கட்டும்.
ரிவாக்கரபா மனுஷன் தகப்பனே, அல்லேலூயா ஷபாலபா ரீக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு எத்தனை வார்த்தை பேசினாலும் மந்திரவாதம் பண்ணினாலும் உம்முடைய பிள்ளைகளை ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்தும். அதிசயம் நடக்கட்டும் இயேசுப்பா, அற்புதம் நடக்கட்டும். பகலெல்லாம் பாதுகாத்தீரே ஸ்தோத்திரம், இரவை காண செய்தீரே ஸ்தோத்திரப்பா. ஒவ்வொரு வீடும் குட்டி பரலோகமாய் மாறட்டும். ஒவ்வொரு வீடும் துதிக்கிற வீடாய் மாறட்டும். ஆனந்த தைலத்தை கொடுங்கப்பா. அல்லேலூயா. பாட வைங்க, ஜெபிக்க வைங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்டு கொண்டே ஒரு பொக்கிஷம் பெற்றுக்கொண்டேன். ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி. உம்மை கண்டுகொள்ளட்டும் ஏசப்பா. உடைய பிள்ளைகள், கணவன் மனைவி எல்லாரும் மேலே ஏசப்பா அபிஷேகத்தை ஊற்றுங்க ஆண்டவரே. ஜெபிக்க வைங்க, நிலை நிறுத்துங்கப்பா, பலப்படுத்துங்க, வியாதியிலிருந்து சுகத்தை கொடுங்க ஏசப்பா. உங்களுக்கு நன்றி, நன்றிப்பா, நன்றிப்பா. தூக்கத்தை கொடுங்கப்பா, துக்கத்தை எடுத்து கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க, மகிழ்ச்சி கொடுங்க, பணம் கொடுங்க, சந்தோஷம், மகிழ்ச்சி, தேவ சந்ததியை பெற்றெடுக்க கிருபை பாராட்டுங்கப்பா. வல்லமை வல்லமை சொந்த வீடு கொடுங்க ஏசப்பா. அல்லேலூயா. அதிசயங்களை செய்து உம்முடைய பிள்ளைகளை மகிழ பண்ணுவீராக ஏசப்பா. இரவு முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.